சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச ஸ்தோத்திரத்துல அஞ்சாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். அக்ஷரா, ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்லுமா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே.
ம், வெரி குட் சித்தார்த்த. நான் நாலாவது ஸ்லோகம் படிக்கிறேன், அதுக்கு நீ பொருள் சொல்லு. அதிவேங்கடசைல முதார மதேர்ஜனதாபி மதாதிகதானரதாத் பரதேவதயா கதிதான் நிகமை கமலாதயிதான்ன பரங்கலையே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஏழுமலையான் நீ உன்னோட பக்தர்கள் கொடுக்கறதுக்கெல்லாம் கொடு கேட்கறதெல்லாம் நீ வந்து அதோட அதிகமாகவே கொடுப்ப.
ம் ம்
மிச்ச கடவுளோட
ம் கதி கதிதான் நிகமை, பரதேவதையா கதிதான் நிகமை அப்படின்னா என்னது?
நீதான் நீதான் மாசு.
ஆமா, எல்லா கடவுளையும் நீதான் மாசு வெயிட் வேற.
ஆமா. அதுக்கப்புறம் மற்ற கடவுள்லாம் உன்னோட அளவுக்கு இல்லை.
மத்த அப்படி சொல்லக்கூடாதுப்பா. அப்படி இல்லடா, மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் நீதான் சரண். அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் ஏதாவது காக்கும் தெய்வம்னு அதனாலதானே சொல்றாங்க, காக்கும் கடவுள் நம்ம.
ம்.
Protector, creator and destroyer.
ஆமா, அதுக்காக மத்த தெய்வங்கள்லாம் ஒன்னும் தண்டம்னு அர்த்தம் இல்ல, சரியா?
ம்.
தெய்வங்களுள் தெய்வம் திருமூர்த்திகள் அப்படின்னு இவங்கள மூணு பேரை சிறப்பிச்சு சொல்றோம்ல, அதான் அந்த மாதிரி.
அதான்.
ம் சரி, அப்புறம் ஆஹ் கமலாதயிதான்ன பரங்கலை, ந பரங்கலையே அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு நிகர்.
ம், உனக்கு நிகரா யாரும் இல்லை.
ஆமா, ந பரங்கலையே, நனாலே ஆப்போசிட்னு அர்த்தம். பரங்கலையே உனக்கு நிகர் இல்ல வேற யாரும் அப்படின்னு. இப்ப அஞ்சாவது ஸ்லோகம் நான் படிக்கிறேன், அப்புறம். கலவேணு ரவாவசகோபவதூ சதகோடி விருதாத்ஸ்மர கோடி சமாத் பிரதிவல்லவிகாபி மதாத் சுகதாத் வசுதேவ சுதான்ன பரங்கலையே. இதுதான் ஸ்லோகம். இதுக்கு பொருள் பார்க்கலாமா? சரி, இப்ப அஞ்சாவது ஸ்லோகத்துக்கு பொருள் பார்க்கலாம். கலவேணுரவா வசகோபவது அப்படின்னு, வது அப்படின்னாலே கூட்டம், கூட்டம் கூட்டமா, கோபிகள், கோபிகளின் கூட்டம். கிருஷ்ணரை சுத்தி எப்பவும் கோபிகைகள் இருப்பாங்கல்ல, இதுல.
ஓ, பொண்ணுங்க அந்த இது போட்டு.
ஆமா, பொண்ணுங்க இருப்பாங்களே, எல்லா கிருஷ்ண குட்டி கிருஷ்ணரை பாக்குறதுக்கு எல்லாரும் வருவாங்க, ரொம்ப பிடிக்கும்ல அவங்களுக்கு.
ம்.
அதத்தான் கோபி கோபவது அப்படின்னு சொல்றாங்க. வேணு வேணுகானம், அதாவது வேணுகானம் இசைக்கக்கூடிய கண்ணனை, கண்ணனையும் புல்லாங்குழலையும் பிரிக்கவே முடியாது. எப்பவுமே புல்லாங்குழலோட தான் இருப்பார் அவரு, சரியா? மாடு மேய்க்கக்கூடிய அவரு எப்பவும் புல்லாங்குழலோட வச்சுட்டு இருப்பாரு. அதனாலதான் கலவேணுரவா வேணு அப்படின்னு சொல்றாங்க. வசகோபவது, அது படிக்கும் பொழுது கோபவது அப்படின்னா கோபிகளின் கூட்டம் அப்படின்னு அர்த்தம். சதகோடி விருதாத், விரதம் அப்படின்னாலே விரதங்கள் அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு சத கோடி, கோடினா ஒரு கோடினா எவ்வளவுன்னு தெரியும்ல?
ம்.
நூறு லட்சம் சேர்ந்ததுதான் ஒரு கோடி.
ம்.
சரியா?
ம்.
அந்த மாதிரி சத கோடி, நூறு கோடின்னு, சதம்னா நூறு, அதனாலதான் சதவிகிதம் அப்படின்னு நம்ம சொல்றோமே, பர்சன்டேஜ் அப்படின்னு,
ம்.
ம்.
பெர்சென்ட், சென்ட்னா நூறு இல்ல, அந்த மாதிரி சத கோடி அப்படின்னா நூறு கோடி. நூறு கோடி விரதங்கள் செஞ்சா என்ன புண்ணியம், என்ன சந்த, என்ன கிடைக்குமோ, பலன் கிடைக்குமோ, அதெல்லாம் நீ நீ அருளக்கூடிய தன்மை கொண்டவன். அதுக்கப்புறம் ஸ்மரகோடி சமாத், ஸ்மரணம் பண்றது, அப்ப நாம ஜபம்னு சொல்றோம்ல, திரும்ப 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 ஒரு சுவாமியோட பேரை சொல்லிகிட்டே இருக்கிறது. அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால எவ்வளவு ஆமா அந்த மாதிரி ஸ்மரகோடி சமாத், அவ்வளவுலாம் நாம பல லட்சம் தடவை பல கோடி தடவை நாம ஜபம் பண்ணாலும் சரி, பல விரதங்கள் செஞ்சாலும் சரி, அதுல என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதற்கு நிகரான அல்லது அதை விட இன்னும் ஜாஸ்தியாவே நீ வந்து பக்தர்களுக்கு அருளுவை அருளுவாய் அப்படின்னு சொல்றாங்க.
ராம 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 அந்த மாதிரி.
ம்.
சரியா? பிரதிவல்லவி காபி மதாத் சுகதாத் அப்படின்னா மன்மதன் தான் இருக்கிறதுலே பேரழகன்.
ம்.
ஆமா, மன்மதனை விட ரொம்ப ரொம்ப பெரிய அழகன் நீ அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீ வசுதேவ சுதான்ன பரங்கலையே, வசுதேவன் கிருஷ்ணரோட அப்பா அம்மா யாருன்னு தெரியும்ல?
ஆமா.
யாரு?
வசுதேவன், அதுக்கப்புறம் தேவகி,
உம் தேவகி வசுதேவன். தேவகி தான் யாரு? வளர்ப்பு தாயை, வளர்ப்பு தந்தை யாருன்னு தெரியுமா? பிறந்து பெத்தது இவங்க ரெண்டு பேரும் தான்.
தெரியல.
வளர்த்தது யாரு?
பசுபதி, கோவிந்தன்.
கோவிந்தனா?
எனக்கு தெரியல.
கோவிந்தன் தான் கிருஷ்ணரோட பேரே.
ஓகே ஓகே, பசுபதி.
நந்தகோபர் ஞாபகம் இல்லையா?
ஆ, நந்தகோபா.
நந்தகோபர், நந்தகோபரும் யசோதாவும்.
ஆ, யசோதா.
சரியா? எல்லாம் ஆஹ்
எனக்கு ஞாபகம் இருக்கு, இப்பதான் ஞாபகம் வருது.
சரி. அதனால இங்க வசுதேவ வசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வசுதேவ குடும்பகம்னா எல்லாருமே ஒரே குடும்பம் தான், அந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அப்படின்னு, எல்லாருமே கடவுள்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு, கடவுளுடைய பிள்ளைகள் நாம் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ம்.
சுதன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சுதன் சுதன் அப்படின்னு சொன்னா பையன், சுதா அப்படின்னு சொன்னா பொண்ணுன்னு அர்த்தம். சுதன் சுதா இது எல்லாமே என்னுடைய பிள்ளை.
சுதன் சுதவி சுதவி.
ம் சுதனின்லாம் இல்லம்மா, வசுதேவ சுதான்னா வசுதேவனின் பிள்ளையே அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ணரை தான் சொல்றாங்க. வசுதேவ சுதா அப்படின்னா கிருஷ்ணரை சொல்றாங்க. என்ன பரங்கலையே, இங்கேயும் உனக்கு நிகர் வேற யாரும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்க, ஸ்லோகத்தை இன்னொரு தடவை சொல்றேன், நீங்க என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம்.
ம்.
கலவேணுரவா
கலவேணுரவா
வேணுரவா
வசகோபவது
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 சதகோடி விருதாத்
ஷடகோயுதாத்
ஷடகோடிவிதாத்
சதகோடி விருதாத்
சதக்ரோடி விதாத்
சதகோடிவிதாத்
சதக்ரோடி இல்லப்பா,
கோ கோடி பா கோ
சதகோடி விருதாத்
சதகோடி
சதகோடி
சரி. ஸ்மர கோடி சமாத்
ஸ்மரகோடி ஸ்மமாத்
சமகோடி சமாத்
பிரதிவல்லவிகாபி
பதவல்லிகமா.
பிரதவல்லவிகாவி
எனக்கு வர மாட்டேங்குது.
பிரதிவல்லபி பிரதிவல்லவிகாபி காவி இல்லம்மா,
வல்லவிகாவி
பிரதிவல்லவிகாபி
நீ இப்ப சொல் சரியா சொல்லிட்ட, ஆனா இன்னொரு தடவை சொல்லணும். பிரதிவல்லவிகாபி
பிரதிவல்லவிகாபி
பிரவல்லவிகாவி
மதாத்சுகதாத்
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 வசுதேவ சுதான்ன பரங்கலயே
வசுதேவ சுதான் பிரதங்கங்களையே
வசதேவ
வசுதேவ சுதான்ன பரங்கலையே
வசுதேவ சுதான் கலபங்களே
களபங் களபங்கள கலையே அப்படிலாம் இல்ல.
வசுதேவ சுதான் பரங்கங்களே
இங்க வேற வசுதேவ சுதான் நல்லா தெரியுது அவனுக்கு. வசுதேவ சுதான் நைசா அப்படியே சத்தத்தை கம்மி பண்ணிட்டான். டேய், வசுதேவ சுதான் ந பரங்கலையே,
வசுதேவ சுதான் பரா பரக்கலையே
வசுதான்ன பரங்கலையே
பறக்கலையே இல்லடா, பரங்கலையே, பறக்கலையே இல்ல, பறக்கலையே எல்லாம் இல்ல.
பரக்கலையே பரக்கலையே
கிருஷ்ணர் பறந்து போ, பரங்கலையே.
பரன்கலையே பரன்கலையே பரன்கலையே
அதான் சொல்றேன் பரக்கலையே.
ஆஹ் இப்ப திருப்பி சொல்லுங்க. வசுதேவ சுதான்ன பர, எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திர, நான் இன்னும் சொல்லியே முடிக்கல.
வசுதே
வசுதேவ சுதான்ன பரங்கலையே.
வசுதேவ சுதான்ன பரங்கலையே.
வசுதேவ சுதான் பரங்கலையே சொன்ன
இப்பயும் நான் ஒழுங்கா சொல்லல, இரு ஒரு நிமிஷம் சொல்லு.
எனக்கு கரெக்ட் எனக்கு கரெக்டா இருந்துச்சு.
வசுதேவ சுதான் பரங்கலையே
தப்பு.
எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு
பரன் பரங்கலையே
வசுதேவ சுதான் பரங்கலையே கிடையாது, உனக்கு நிகர் இருக்காங்கன்னு அர்த்தம். வசுதேவ சுதான் பரங்கலையேனா இருக்காங்க, உனக்கு நிகரா இன்னொருத்தவங்க இருக்காங்களே அப்படின்னு அர்த்தம்.
அப்பா
கவனி, வசுதேவ சுதான் ந பரங்கலையே.
வசுதேவ சுதான்ன பரங்கலையே.
வசு
ம்
வசுதேவ சுதான்ன பரங்கலையே
சரி, இப்ப இன்னொரு தடவை சொல்லுவோமா?
ஆ
வசுதேவ சுதான் ந பரங்கலையே.
வசுதேவ சுதான்ன பரங்கலையே.
வசுதேவ சுதான்ன பரங்கலையே.
Very good. ஆ சரி, இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.